வணக்கம். இப்போ வந்து இந்த வீசிங் ட்ரபிள் இருக்கிறவங்க, மூச்சு திணறல், வீசிங் ட்ரபிள் இருக்கிறவங்க வந்து இது வந்து பிராண முத்திரைன்னு சொல்லி, இந்த பிராண முத்திரையை தொடர்ந்து இந்த 10 நிமிஷம் காலையில், மத்தியானம் 10 நிமிஷம், இரவு 10 நிமிஷம், இப்படி 4 வேளை ஒவ்வொரு நாளும் இந்த பிராண முத்திரையை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மூச்சு திணறல், வீசிங் ட்ரபிள், இந்த சைனஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நோய்கள்லேருந்து சீக்கிரத்திலே குணமாயிருவீங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பலனடைங்க. இப்போ இந்த பிராண முத்திரைன்னு சொல்லக்கூடியது, இந்த பிராண முத்திரை செய்வதனால வந்து நமக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்புல வந்து ஆக்சிஜன் லெவல் கூடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து உடம்பில் உள்ள எல்லா செல்களுக்கும் என்ன தேவை அப்படின்னா குளுக்கோஸும் ஆக்சிஜனும் தான். இந்த குளுக்கோஸும் ஆக்சிஜனும் இருக்கிறதுனால தான் நம்ம உடம்புல வந்து ஆரோக்கியமான செல்ஸுகள் வந்து எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த செல்ஸுகள் வந்து டேமேஜ் ஆகும்போது என்ன ஆகுது, உங்களுக்கு வந்து அந்த செல்லு வந்து டெத் செல்லாக மாறும்போது அதுதான் வந்து பிற்காலத்தில் வந்து கேன்சராகவோ அல்லது கழிவு நீக்காமல் அது அந்த உடம்புல வந்து கட்டியாகவோ உருவாகுது. இதுதான் வந்து இந்த பிராண முத்திரை செய்யும்போது என்ன ஆகுது, அந்த கழிவுகளிலிருந்து நமக்கு வந்து வெளியே வர வைக்கிறதுக்கு இந்த ஆக்சிஜன் உள்ளே போய் அங்கே இருக்கிற கழிவை வெளியே எடுத்துகிட்டு இந்த குளுக்கோஸை கொண்டு போய் அந்த செல்களில் ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் கொண்டு போகுது. அதுக்கு இந்த பிராண முத்திரை பாருங்கள். இந்த சுண்டு விரல், மோதிர விரல், இந்த பெருவிரலோட டச் பண்ணுறோம், ஃபெதர் டச். இந்த மாதிரி முத்திரைகளை நம்ம போடும்போது இது வந்து தான் பிராண முத்திரைன்னு சொல்கிறோம். இந்த பிராண முத்திரையை தொடர்ந்து செய்யும்போது வீசிங் ட்ரபிள், மூச்சு திணறல், நுரையீரலில் வந்து தேவையில்லாத அழுத்தம், மன அழுத்தம்னு சொல்லுவோம், அந்த அழுத்தம், நெஞ்சில் வந்து அடிக்கடி வந்து நெஞ்சு கூடு வந்து இப்படி வளைஞ்சிக்கிறது, நெளிகிறது, இது மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா அந்த பிராண முத்திரையை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு வந்து அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த பிராண முத்திரைக்குரிய மந்திரம் வங்கு வங்கு வங்கு. தொடர்ந்து செய்யுங்க, நன்மை அடைவீங்க. நன்றி.